ஆனா தலைவர் கலைஞரை மட்டும் எதிர்த்து பேச மாட்டேன், பேச மாட்டேன், பேச மாட்டேன். திமுக என்னுடைய குடும்பம்.
Why black? Same black.
தம்பி, ஒண்ணு நீங்க மோடி அடிக்கடி உங்க கூட பேசுவாருன்னா வெளியே போய் பேசிட்டு வாங்க.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
நான் பேசுறத கேட்கணும்னா நீங்க அணைச்சிட்டு தான் இருக்கணும், இல்லை வெளியில போய் பேசிட்டு வரணும். ரொம்ப முக்கியமான அழைப்பு அமித்ஷா மோடிட்டு இருந்து வரும்னா நீங்க வெளியில போய் தான் பேசணும்.
ஆமா, என்னமோ சொல்லிட்டு இருந்தியே, அது வளராம சொல்லு.
ஓ,
கட்சி கட்சிக்கு வேலை செய்யறவன் எவனும் தலைமை வச்சுக்கல. எந்த பிரச்சனைங்க வந்து இந்த கட்சி தீர்த்து வச்சிருக்கு சொல்லுங்க பாப்போம். ஏதாவது ஒரு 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 காவல் நிலையத்துக்கு போனா கூட பேசுறதுக்கு யாராவது பேசுறாங்களா? அழைப்பு எடுத்து பேசுறது யாராவது இருக்கிறாங்களா? சொல்ல சொல்லுங்க பாப்போம். அவர் தானே சொல்றாரு, உங்களால முடிஞ்ச கட்டி கட்சி கட்டுங்க, எல்லாம் கலைச்சிட்டு நான் போயிருன்னு சொல்றாருல்ல.
அவனுக்கு அவன் குஞ்சு மணி பிடிச்சா ஒழுங்கா ஒண்ணு கடிக்க தெரியாதியா?
இவங்க கட்சிக்கு எதிராக வேலை செஞ்சாங்க, இதை தான் பேச முடியும். கட்சிக்கு வேலை செஞ்சும் போது எவனுமே வந்து நிக்கலையே, கூட நிக்கலையே. கட்சிக்கு எதிராக எந்த எந்த வேலையை செஞ்சேன்னு சொல்ல சொல்லுங்க.
என்னடா சவுண்ட் குடுக்குறீங்க? தொண்டனுக்கு பதில் சொல்லித்தான் ஆகணும். என்ன நீ பெரிய தொண்டை தலைவன்? நாங்க தான் கட்சி, கட்சி தான் நாங்க. இஷ்டம் இருக்கிறவங்க இருங்க, இல்லன்னா வெளியில போங்கடா நாய்ங்களா.
திராவிடம் என்பது வேறு, தமிழ் தேசம் என்பது வேறு.
திராவிடம், திராவிடர்கள் அப்படின்றது அம்பேத்கர் தன்னுடைய ஆய்வில் சொல்கிறார். இந்தியா முழுக்க வாழ்ந்தவர்கள் திராவிடர்கள். திராவிடர்களை வடக்குல இருந்த திராவிடர்களை நாகர்கள் என்றும், தெற்கில் இருந்த மக்களை வந்து திராவிடர்கள்னு வந்து சொல்றாங்க. திராவிட, திராவிடம், தமிழ், இது எல்லாமே வந்து தமிழ் என்கின்ற ஒரு மொழியை குறிக்கின்ற சொல் அப்படின்னு இந்த நாட்டினுடைய பூர்வ குடிகளும் அவர்கள்தான் அப்படின்னு அம்பேத்கர் தன்னுடைய ஆய்வில் மிக தெளிவாக சொல்லி இருக்கிறாரு. உனக்கு இதுக்கு மேல என்ன ஆராய்ச்சி வேணும்?
திராவிடம் என்றால் என்னன்னு அவங்களுக்கும் தெரியல, தமிழ் தேசம் என்றால் என்னன்னு இவங்களுக்கும் தெரியல.
நாட்டுல நான் கத்தி பேச மாட்டேன், கத்தி பேசுறதான் புரட்சின்னு இருந்துச்சு அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு திருப்பி அவரே வந்து நாம எல்லாரும் ஒண்ணுதான், நாம எல்லாரும் ஒண்ணுதான், உயிர் வணக்கம் அப்படின்னு சொல்றது கத்தி தான் பேசுறாரு. அவரே அதுல முரண்பட்டு பேசுறாரு.
எல்லாரும் பொலிட்டிக்கல் ஸ்டேஜ்ல கத்தி தானே சார் பேசுவாங்க.
சார் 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 இருங்க இருங்க. நீங்க எதுக்கு சிரிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியுது. ஐயோ ஐயோ தெரியுது.
கேள்வி கேட்கிற உரிமை கூட கிடையாது உங்களுக்கு. அவர் திருத்தி அவர் அவரே சொல்றாரு, இந்த விமர்சனம்லாம் பத்தி நாம் திருத்திக் கொள்வோம். நாளைக்கு அவர் திருத்திக் கொள்ளணும்.
திருத்திக் கொள்ளணும் அப்படிங்கும்போது தம்பி நான் உனக்கு வந்து ஆதரவு அளிக்க நினைச்சேன் அப்படின்னு அதை அன்போடையும் பாசத்தோடையும் சொல்றது ஒண்ணு இருக்கு. ஸ்டேஜ்ல எப்படி இருந்ததுன்னா அப்படி நேர் எதிர், நீ வந்தேன்னா உன்னை வெட்டி போடுவேன் அந்த மாதிரில இருந்தது.
யோ பேசு, பேசியா பேசலாம் பேசினா கொஞ்சம் பேச.
வேலுநாச்சியார் யாருன்னு சொல்லு தம்பி, படத்தை வச்சுட்டா யாருன்னு சொல்லு, யாருன்னு சொல்லு,
நீயே சொல்லு.
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
இருபத்தி ஆறுல என் ஆட்டத்தை நீ எவனும் சமாளிக்க முடியாது.
மயிரை புடுங்கி நட்டு நிக்க வச்ச நீ முதல்ல ஒரு கவுன்சிலர் ஜெயிடா.
தடை அதை உடை.
வழக்கு இல்லை என்றால் விடியாது கிழக்கு. சந்திப்போம் இரண்டாயிரத்தி பதினாறு இரண்டாயிரத்தி பதினாறு.
அந்த பிராண்டை நான் அழிக்கிறேன். எந்த தொகுதியில நின்னாலும் நான் அங்க எதிர்த்து நிக்கிறேன்.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க.